வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சி. இன்றைய கவிஞர் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். தெள்ளத் தமிழ்நடை, சின்னஞ்சிறிய இரண்டடிகள், அள்ளுதொறும் சுவை, உள்ளந்தொறும் உணர்வாகும் வண்ணம், கொள்ளும் அறம் பொருள் இன்பம் அனைத்தும் கொடுத்திருவள்ளுவனாய் பெற்றதாய் பெற்றதே புகழ் வையகமே. கொள்ளாததில்லை திருவள்ளுவன் வாய் புனைந்தவற்றுள், சொல்லாததில்லை புரை தீர்த்த வாழ்வினிலே அழைத்து செல்லாததில்லை. உலகப் பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை இணையில்லை முப்பாலுக்கிந்த நிலத்தே. படி படி நூலைப்படி, சங்க தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலைப்படி கடும் பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி, கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும். அப்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி? அறம்படி பொருளைப்படி அப்படியே இன்பம் படி, இறந்தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி நூலைப்படி, பொய்யிலே முக்கார்படி புரட்டிலே கார்படி, வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவதெப்படி? சாதி எனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி அப்படி என்று தெரிந்தபடி, தீமை வந்திடுமோ மறுபடி? நூலைப்படி சங்க தமிழ் நூலைப்படி. தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போயென்று சொன்னாலும் அன்னை, சிலை போல ஏன் அங்கு நின்றாய்? நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய்? இலை போட்டு வாங்கவா முடியும்? கல்வி வேலைதோறும் கற்று வருவதால் படியும். மலைவாழை போலல்லவோ கல்வி, நீ வயிறார உண்ணுவாய் போ என் புதல்வி. படியாத பெண்ணாயிருந்தால் கேலி பண்ணுவார் என்னை இந்த ஊரார் தெரிந்தால். கடிகாரம் ஓடுமுன் ஓடு என் கண்ணல்ல அண்டை வீட்டு பெண்களோடு. கடிதாயிருக்கும் இப்பொழுது கல்வி கற்றிட கற்றிடத் தெரியும் அப்பொழுது. கடல் சூழ்ந்த இந்த தமிழ்நாடு பெண் கல்வி பெண் கல்வி என்கின்றது அன்போடு. நன்றி, வணக்கம்.